ரெண்டு நாளைக்கு முந்தி இந்த பகுதியில் வந்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார், எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய பகுதி இது, திருவாரூர் உங்களுடைய பகுதி. இங்கிருந்து சவால் விடுகிறேன், நீங்களும் வாங்க, நானும் வரேன். ஒரு பொது இடத்துல மேடையில மக்கள் முன் உங்களுடைய ஆட்சியில செய்த சாதனையை சொல்லுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செய்த சாதனையை சொல்றோம். எது சிறந்த சாதனை என்று நீதிபதியா இருந்து மக்கள் முடிவு செய்யட்டும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் வந்தா ரெண்டாயிரம் போலீஸ் நிக்கிறாங்களாம். எதுக்கு? கூட்டம் சேரல. இங்க நான் வந்தேன், பல இடத்துக்கு போயிருக்கிறேன். ஒரு சில இடத்துல ஏதோ நல்ல அதிகாரி இருக்கிறாங்க. திரு காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளை கேட்டுக்கொள்கின்றேன், ஆட்சி மாற்றம் வரும், சக்கரம் கீழே இருக்கிற சக்கரம் மேலே வரும். நீங்கள் நடுநிலையோடு இருக்க வேணும். பாதுகாப்பு கொடுப்பது உங்களுடைய கடமை. உயர் அதிகாரி ஒதுங்கி இருப்பதை என் கண்ணால பார்த்தேன். திரு அதிகாரிகள், அரசாங்கத்தினுடைய வரி பணத்தை நீங்களும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு மக்களும் வரி கொடுக்கின்றார்கள். அந்த வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளமா வருது. நடுநிலையோடு இருக்க வேண்டும். உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. நல்லவருக்கு நல்ல நிலை இருக்கும். வேண்டுமென்றே திட்டமிட்டு நீங்கள் உங்களுடைய கடமையிலிருந்து தவறினால் அதற்கு உண்டான பலனை நிச்சயமாக அனுபவிப்பீர்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.